எகிப்தில் உள்ள பிரமிடுகள்லாம் வந்து உலக அதிசயத்தில் ஒன்றா நம்ம பார்க்க போகிறோங்க. இப்படி இருக்கிற ஒரு இடத்துக்கு வந்து நம்ம ஒரு நாளாச்சும் போக மாட்டோமா அப்படின்னு ஒரு எல்லோரோட ஏக்கமும் இதில் இருக்குங்க. இது வந்து இந்த பிரமிடு வந்து இங்கே 118 பிரமிடுகள் உள்ளன இருக்குதாங்க. இந்த 118 பிரமிடுல முதல் முதலாக கட்டப்பட்ட பிரமிடு வந்து சுமார் 4500 ஆண்டுக்கு முன்னாடியே இந்த பிரமிடை கட்டிட்டாங்களாங்க. அதுக்கப்புறம் அங்கே இருந்த வாழ்ந்த அந்த மன்னர் மற்றும் முக்கியமான நபர்களோட அங்கே கல்லறைகள்லாம் பார்த்தோம்னா இங்கே பாதுகாப்பாக இருக்கிறதுக்காக ஒரு கட்டமைப்பை கட்டப்பட்டுள்ளதாக இருக்கலாம் என்று இந்த அறிவியல் ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. பார்த்தோம்னா இத்தாலி நாட்டு ஆராய்ச்சியாளர்களும் இந்த ஸ்காட்லாந்து நாட்டு ஆராய்ச்சியாளர்களும் இதில் வந்து கலந்து இந்த பெரும் அந்த ஆராய்ச்சியை கண்டுபிடிச்சிக்கிறாங்க. பார்த்தோம்னா ஒரு 8 வகையான பெரும் கிணறு மாதிரி இங்கே இருக்குங்க. இந்த எகிப்து இந்த கீழே இந்த பிரமிடுகள் கீழே இருக்குங்க. 4100 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோம்னா இங்கே மிக வியக்கத்தக்க ஒரு பொருள்னா அங்கே வினோதமான ஒரு பொருள்லாம் பார்க்கப்பட்டதாங்க. ஆழம் பார்த்தோம்னா இருக்க இருக்குன்னு கீழே போயிட்டே இருக்குங்க. சுமார் 6500 அடி ஆழத்துக்கு இன்னும் இருக்க இருக்க கீழே போகிறதா இந்த அறிவியல் ஆராய்ச்சிகள் சொல்கிறாங்க. இதனால் இங்கே பெருநகரம் இருக்குமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் இங்கே இவங்க சொல்கிறத வச்சு யூகிக்க முடியுதுங்க. ஆனால் இது எந்தவித அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இல்லைனாலும் கூட இப்படி ஒரு அறிவிப்பு யூகத்தின் மூலமாக இருக்கலாம்னு சொன்னது மிகப்பெரிய ஒரு அறிவியல் ஆராய்ச்சியில் ஒரு வளர்ச்சியாக பார்க்கப்படுதுங்க.